முக்கிய செய்தி, அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. செங்கல்பட்டில் 400 கோடி மதிப்பில் ஒமியம் நிறுவனத்தின் தொழிற்சாலை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கல்பட்டில் அமையும் ஓமியம் தொழிற்சாலை மூலம் 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி எலக்ட்ரோசைர் அமைப்புகளை வடிவமைத்து உற்பத்தி செய்கிறது ஓமியம் நிறுவனம். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கல்பட்டில் 400 கோடி ரூபாய் மதிப்பில் ஓமியம் நிறுவனத்தின் தொழிற்சாலை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டில் அமையும் ஓமியம் தொழிற்சாலை மூலம் 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி எலக்ட்ரோலைசர் அமைப்புகளை வடிவமைத்து உற்பத்தி செய்கிறது ஓமியம் நிறுவனம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது.